கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. இயேசு சொன்ன வார்த்தை. இயேசு என்ன சொல்றார்? உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. விசுவாசம்னா என்ன? நம்பப்படுகிற உறுதி, காணப்படாதவைகள் நிச்சயம். என்ன உங்க கையில கிடைக்கல, ஆனா அது கிடைக்கும் என்ற விசுவாசம். கிடைக்கும் நம்புறீங்க, அந்த நம்பிக்கை, அதான் விசுவாசம். கிடைக்கல, கிடைக்கும் என்ற நம்பிக்கை, அது நம்பிக்கை. கிடைக்காதது எனக்கு கிடைக்கும் என்பது விசுவாசம். காணாதது கிடைப்பது. இங்க சொல்றார், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. யார்கிட்ட சொன்னார்? 12 வருஷம் உதிர்போக்கு. நான் சொல்றேன், அநேகர் இந்த பீரியட்ல நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்கேன், கேட்டிருக்கேன். இன்னைக்கு கர்த்தர் அதை மாற்றுகிறார். உங்க உதிரப்போக்கை மாற்றுகிறார். கர்த்தர் உங்க கர்ப்பத்தை பலப்படுத்துகிறார். அதாவது இது மட்டுமல்ல, 12 வருஷம் வியாதி, அவன் இழந்து போனா நிறைய வைத்தியம் இருக்கு. இதுவரை நீங்க டாக்டர்ஸ் கொடுத்து கொடுத்து உங்களை சோர்ந்து போனீங்களா? இனி டாக்டர்ஸ் கொடுக்க மாட்டார். கர்த்தர் உங்களை பலப்படுத்தி இருக்கிறார். கர்த்தர் உங்களை சுகப்படுத்தி இருக்கிறார். உங்க விசுவாசம் உங்களை ரட்சித்தது. நான் அப்படி சொல்றேன், உங்க விசுவாசம் உங்களை ரட்சித்திருக்கிறது. நீ விசுவாசி, உங்க பலவீனம் மாறிடும். ஏன்னா இது மட்டும் இல்லை, கொஞ்சம் அந்த பக்கம் போகும்போது 2 குருடர்கள் கூப்பிடுறாங்க, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும். அவங்கள்ட்ட என்ன சொல்ற பாருங்க, ஏன் உனக்கு நான் என்ன செய்யணும் அப்படி கேட்டவர் கேட்டுக்கிட்டு அடுத்த வார்த்தை அதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, உன் விசுவாசத்தின்படி உனக்காக கிடவுது. உன் விசுவாசத்தின்படி உங்களுக்காக கிடவுது. நானும் சொல்றேன், உங்க விசுவாசத்தின்படி உங்களுக்காக கிடவுது. என் பிள்ளைக்கு இந்த இடத்துல எனக்கு வேலை கிடைக்கும், கிடைக்கும். என் பிள்ளை இவ்வளவு பர்சன்டேஜ் எடுத்து பாஸ் பண்ணுவான், கிடைக்கும். அது அப்படியே நடக்கும். என் மகளுடைய திருமணம் இன்ன நாளில் நடக்கும், நடக்கும். அது விசுவாசம். உங்க நீ விசுவாசத்திருக்கிறபடி உனக்கு கிடவுது. அப்படிதான் நீங்கள் எப்படி விசுவாசிக்கணும் அப்படி. என் குடும்பத்தில் என் மகளுடைய மருமகனுடைய ப்ராப்ளம் செட்ரைட் ஆயிட்டு அப்படி என்னென்ன நினைத்தீங்களோ அதெல்லாம் கர்த்தர் பேரை வைத்த விசுவாசம் இன்று உங்களுக்கு கிடைக்கிறது. உங்கள் பிரச்சனை போயிட்டு ஒரு மகன் எனக்கு ஃபோன் பண்ணா, எங்கள் சர்ச்சில் கமிட்டியில் பயங்கர ப்ராப்ளமாக இருக்குது பாஸ்டர். நான் சொல்கிறேன், இன்னைக்கு அந்த ப்ராப்ளம் மாற்றப்படுகிறது. கர்த்தர் உங்களை தூக்கி இருக்கிறார். எங்களால் தகப்பனே, இவருடைய விசுவாசம் கர்த்தர் பேரில் இருக்கும்போது கர்த்தர் அந்த விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுகிற கர்த்தர் 100க்கு அதிபதியை பார்த்து சொன்னீங்க, உன் வேலைக்காரன் பிழைச்சிருப்பான், நீ போ, உன் விசுவாசத்தின்படி உனக்கு ஆக கடவுது. அப்படியே ஆச்சு, அப்படியே ஆனது. அந்த வேலைக்காரியை, அந்த கானானிய பெண்ணை சொன்னீங்க, நீ விசுவாசம் பெருசு, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக்கிடவது. நான் அப்படிதான்யா இந்த வசனத்தை, இந்த வார்த்தையை கேட்கிற பிள்ளைகளுக்கு இந்த வார்த்தையை கொடுக்கிறேன். அவங்க விரும்புகிறதெல்லாம் கிடைத்து மகிழ்ச்சியா இருக்க கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.